கோவை துடியலூர் அருகே உள்ள அசோகபுரம் ஊராட்சி N G G O காலனி ரயில்வே கேட் பகுதியில் ஒரு கிலோமீட்டர் நீள ரயில்வே மேம்பாலம் கட்டும் பணி விரைவில் துவங்க உள்ளது. இதையடுத்து அப்பகுதியில் ரயில்வே துறை, போக்குவரத்து துறை, மாநில நெடுஞ்சாலைத்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் மாற்றுப்பாதை குறித்து ஆய்வு செய்தனர். கோவை துடியலூர் அருகே உள்ள அசோகபுரம் ஊராட்சி N G G O காலனியில் மேட்டுப்பாளையம் சாலையிலிருந்து இடிகரை வழியாக கோவில்பாளையம் சென்று சக்தி சாலையை அடைய முடியும். இந்த சாலையில் பல்வேறு பள்ளி, கல்லூரிகள் உள்ளன. அதனால் அவ்வழியாக காலை மற்றும் மாலை வேளைகளில் போக்குவரத்து மிகுந்து காணப்படுகிறது. இந்த சாலையில் N G G O காலனி பகுதியில் கோவை மேட்டுப்பாளையம் இடையே ரயில் பாதை மற்றும் ரயில்வே கேட் உள்ளது. இதில் ரயில் வரும் நேரங்களில் கேட் பூட்டப்படுவதால் மிகுந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு அவ்வழியாக செல்வோர் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். இதையடுத்து ரூபாய் முப்பத்தி ரெண்டு கோடி மதிப்பில் சுமார் ஒரு கிலோமீட்டர் நீளத்திற்கு உயர்மட்ட ரயில்வே மேம்பாலம் அமைக்க முடிவு செய்யப்பட்டு அதற்கான நில ஆர்ஜிதம் செய்யும் பணிகள் முடிவடைந்து வரும் ஒன்றாம் தேதி முதல் பாலப்பணிகள் தொடங்க உள்ளன. இந்த நிலையில் வரும் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் ரயில்வே கேட் மூடப்படுவதால் அவ்வழியாக செல்வோருக்கு மாற்றுப்பாதை குறித்து ரயில்வே துறை, போக்குவரத்து துறை, மாநில நெடுஞ்சாலைத்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் ஆர் டி ஓ கோவிந்தன் தலைமையில் மாற்றுப்பாதை குறித்து ஆய்வு செய்தனர். தொடர்ந்து அசோகபுரம் ஊராட்சி அலுவலகத்தில் பொதுமக்களுடன் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வின் போது மாவட்ட கவுன்சிலர் கார்த்திக், ஊராட்சி துணைத் தலைவர் சண்முக சுந்தரம், ஒன்றிய கவுன்சிலர்கள் மாணிக்கம், கலா சாந்தாராம், வார்டு உறுப்பினர்கள் சுதாகர், ஸ்ரீராம் உட்பட மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் பொதுமக்கள் தரப்பில் மாற்றுப்பாதை குறித்து தேர்வு செய்ய கடந்த ஆறு மாதத்துக்கு முன் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பொதுமக்கள் வாகன ஓட்டிகளுக்கு ஏற்படும் சிரமம் குறித்து பேசப்பட்டது. எனவே மாற்றுப்பாதை குறித்து தெளிவுபடுத்த வேண்டும் என்றனர். அதற்கு அதிகாரிகள் தற்போது வெள்ளக்கிணறு ஹவுசிங் யூனிட் வழியாக செல்லும் மாற்றுப்பாதையை ஆய்வு செய்யும் பணி நடைபெற்றுள்ளது. மாற்றுப்பாதை குறித்து அறிவிப்பு மாவட்ட நிர்வாகம் அறிவிக்கும் என்று தெரிவித்தனர்.